அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி கடக லக்னத்திற்குரிய சுப அசுப கிரகங்களை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். இதுதான் கடக லக்னம் என்று சொல்வது. இதுதான் லா என்று போட்டு குறுக்கே ஒரு கோடு போட்டிருப்பார்கள். இது கடக லக்னம். இந்த லக்னத்திற்கு சுப அசுப கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்திற்கு எந்த ஒரு லக்னத்திற்கும் 3, 6, 11 ஆகிய பாவகங்கள் தீய பாவகங்கள். தீய பாவகங்கள். 1, 4, 7, 10 ஆகிய பாவகங்களுக்கு அதிபதியாக சுப கிரகங்கள், நைசர்கிக சுப கிரகங்கள் வந்தால் அவர்கள் ஆதிபத்திய பாவர்கள். 1, 5, 9 ஆகிய பாவகங்களுடைய அதிபதிகள் நைசர்கிக சுபரோ அசுபரோ அவர்கள் நன்மையை தரக்கூடிய சுப கிரகங்களாக கருதப்படுவார்கள். இதில் மற்றொன்று விதி 12 2 12 2 8 ஆகிய பாவகங்களுடைய அதிபதிகள் எப்பவுமே நியூட்ரல். என்ன நியூட்ரல் அப்படின்னு சொன்னா, இந்த கிரகங்கள் எந்த பாவக அதிபதிகளோடு இணைகிறார்களோ அதை பொறுத்து தான் பலன் தருவார்கள். ஆதிபத்திய சுப கிரகங்களோடு இணைந்தால் இந்த அதிபதிகள் நன்மையை தருவார்கள். ஆதிபத்திய அசுப கிரகங்களோடு இணைந்தால் தீமையை தருவார்கள். இதேதான் ராகு கேதுவுக்கும். போன வீடியோல அதை நான் தனிப்பட்ட முறையில அதை விளக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லாம விட்டுட்டேன். எந்த ஒரு லக்னத்துக்கும் இது பொதுவான விஷயம். ராகு கேதுக்கள் ஆதிபத்திய சுப கிரகங்களோடு இணைந்தால் நல்லவர்கள், ஆதிபத்திய அசுப கிரகங்களோடு சேர்ந்தால் தீயவர்கள். அதே போல இருக்கக்கூடிய பாவகம் என்பது நல்ல பாவகத்தில் இருந்து நல்ல பாவக அதிபதிகளோடு இணைவு பெற்றால் இது சுப பலன்களை தருவார்கள் எந்த லக்னத்திற்கும். அப்படி இல்லைன்னா தீய பலன்களை கொடுத்துருவார்கள். அதான் இதுல இருக்கக்கூடிய BPHS சொல்லக்கூடிய விதி. அந்த அடிப்படையில கடக லக்னத்திற்கு முதல் தரமான யோக கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் கடக லக்னத்திற்கு 5ஆம் பாவகத்திற்கும் 10ஆம் பாவகத்திற்கும் அதிபதியாக வருகிறார். மேஷம் மூல திரிகோண வீடு.
ஐந்தாம் பாவகம் திரிகோணஸ்தானம், 10ஆம் பாவகம் கேந்திரம், மிகப்பெரிய கேந்திரம். கேந்திரத்திற்கு அதிபதியாக நைசர்கிக பாவி வருவாரேயானால் அவர் சுபகிரகம். 1, 5, 9 குடையவராக எந்த கிரகம் வந்தாலும் அது சுபகிரகம். ஒரு திரிகோணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யோகாதிபதி என்று சொல்லப்படுவார். எனவே கடக லக்னத்தை பொறுத்தவரை முதல் தரமான நன்மையை தரக்கூடிய கிரகமாக செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் கடக லக்னத்திற்கு கெட்டு போகக்கூடாது. அந்த ஜாதகத்துல நீசம், பகை, 6, 8, 12 போன்ற பாவகங்களில் நிற்கக்கூடாது. அவ்வாறு இல்லாமல் இருந்தால் செவ்வாயுடைய திசை மிகப்பெரிய யோகங்களை தந்துவிடும். இரண்டாவது ஆதிபத்திய சுப கிரகம் குரு. இந்த குரு கடக லக்னத்திற்கு 6ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வருகிறார். இங்கே 6ஆம் பாவகம் என்பது தீய பாவகம், ஆனால் 9ஆம் பாவகம் என்பது சுப பாவகம், நன்மையை தரக்கூடியது. 6ஆம் இடம் மூல திரிகோண ராசியாக இருந்தாலும் 9ஆம் இடம் என்பது மிகப்பெரிய திரிகோண ஸ்தானம் என்பதால் இந்த குரு இரண்டாவது சுபகிரகமாக இருக்கிறார். ஆர்டர் படி முதல்ல செவ்வாய், இரண்டாவது தான் குரு. இந்த 6ஆம் இட ஆதிபத்தியம் அப்படிங்கிறதும் 9ஆம் இட ஆதிபத்தியம் என்பதும் குருவுக்கு இணைந்து செயல்படக்கூடிய அமைப்புல இருக்கு. எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த துர்ஸ்தான அதிபதிகள் மற்றொரு இடமான திரிகோணத்திற்கு அதிபதியாக வரும்பொழுது திரிகோண ஆதிபத்தியம் என்பது அதிகமாக வேலை செய்யும். அந்த அடிப்படையில் இரண்டாவது சுபகிரகமாக குரு இருக்கிறார். மூன்றாவதாக சந்திரன். இவர் தான் மிக குறைந்த வலிமையுடையவர், லக்னாதிபதி. இவருக்கு வேறு ஆதிபத்தியம் கிடையாது. இந்த இடத்தில் இரண்டு விதமான நிலை இருக்கிறது. ஒன்று பூர்வபட்சம், இன்னொன்று அமரபட்சம். அதாவது சுக்லபட்சம், கிருஷ்ணபட்சம் என்று சொல்வோம். சுக்லபட்சத்தில் சந்திரன் கேந்திர திரிகோணாதிபதியாக வரும்பொழுது அவர் மிக குறைந்த வலிமை உடையவராக கருதப்படுகிறார். எனவே இந்த சந்திரன் அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சுபகிரகம். ஆக இந்த கிரகங்களுடைய சேர்க்கை, செவ்வாய், குரு, சந்திரன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கை கடக லக்னத்தை பொறுத்தவரை இருக்குமேயானால் அது நன்மையை தரக்கூடிய இணைவாக கருதப்படும். அதாவது செவ்வாய், குரு பிளஸ் சந்திரன், இந்த கிரகங்களுடைய சேர்க்கை மிகப்பெரிய நன்மையை தரக்கூடியதாக அமைந்துவிடும். அந்த கிரகத்தினுடைய தசை புக்திகள் வரும்போது நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்வோமேயானால், ஒன்று லக்னாதிபதியும் 5, 10 கூடைய சந்திரன் பிளஸ் செவ்வாய் சேர்க்கை என்பது இந்த இடத்தில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். செவ்வாயும் சந்திரனும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த இடத்தில் இருக்குமேயானால் இது மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். மிகப்பெரிய தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றம், இவருடைய கௌரவம், அந்தஸ்து, ரியல் எஸ்டேட், அதே போல டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள், இதிலெல்லாம் ஜாதகர் ஈடுபடக்கூடியவராக இருப்பார். ஸோ நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமைந்துவிடும். அதே சமயத்தில் செவ்வாயும் சந்திரனும் 12ஆம் இடத்தில் இணைந்திருந்தால் இது இவருக்கு பெயரையும் புகழையும் தராது. ஸோ எந்த இடத்தில் இருந்தால் அவர்கள் நன்மையை தருவார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதனால யோகாதிபதி எந்த ஒரு ஜாதகத்திற்கும் கெடாமல் நல்ல வலிமை உடையவராக, நல்ல பாவகத்தை இயக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அதான் முக்கியமான விஷயம். அடுத்த ரெண்டாவது, இந்த லக்னத்திற்கான நெகட்டிவ் பிளானட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது முதல் தரமான நெகட்டிவ் பிளானட் சுக்கிரன். ஏன் அப்படின்னு சொன்னா 4ஆம் வீடும் 11ஆம் வீடும் சுக்கிரனுடைய வீடுகள். 4ஆம் வீடு மூலத்திரிகோண வீடு. 1, 4, 7, 10க்கு அதிபதியாக சுபகிரகம் வருவார்களேயானால் அவர்கள் ஆதிபத்திய அசுபர்களாக மாறுவார்கள் என்ற விதிப்படி 4ஆம் பாவக அதிபதியாக சுபகிரகம் வருவதால் அவர்கள் ஆதிபத்திய அசுப கிரகங்கள். இன்னொரு வீடு 11ஆம் வீடு. 11ஆம் வீடு என்பது தீய வீடு. எனவே இந்த இரண்டு விதிகளின் அடிப்படையில் சுக்கிரன் முதல் தரமான ஆதிபத்திய பாப கிரகம் என்று சொல்லப்படுகின்றார். ஸோ இவர் மற்றொரு திரிகோணாதிபதியுடன் இணையும் பொழுது இந்த அசுபத்தன்மை என்பது குறைந்துவிடும் சுக்கிரனுக்கு. அதை நம்ம பார்ப்போம். அடுத்தது இரண்டாவது புதன், நெகட்டிவ் பிளானட்ஸ். ஏன் அப்படின்னு சொன்னா 3ஆம் இடமும் 12ஆம் இடமும் புதனுடைய வீடுகள். 3ஆம் இடம் என்பது புதனுக்கு மூலத்திரிகோண வீடு, உச்ச வீடு. 3ஆம் வீடு என்பது தீய வீடு. 12ஆம் வீடு என்பது நியூட்ரல் ஹவுஸ். 3ஆம் வீடு மூல திரிகோண வீடாக வருவதால், வலுவான இடமாக இருப்பதால் கடக லக்னத்திற்கு புதன் தீயவர். அடுத்ததாக சனி. சனி கடக லக்னத்திற்கு 7, 8 குடைய அதிபதி. 8ஆம் இடம் மூலத்திரிகோண வீடு. 7ஆம் வீட்டின் அதிபதியாக சுபகிரகம் அசுப கிரகமாக சனி வருவதால் ஆதிபத்திய சுபகிரகம் என்று இவரை சொல்லிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் 8ஆம் இடமான நியூட்ரல் ஹவுஸுக்கும் அவர் சொந்தக்காரராக இருக்கிறார். அப்போ இந்த கிரகத்தினுடைய இணைவு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
இன்னொரு விஷயம், ஏழாம் இடம் என்பது மாரகஸ்தானம். எனவே கடக லக்னத்திற்கு சனி மிகப்பெரிய மாரகாதிபதி. ஆனாலும் இவர் மற்றொரு மாரகாதிபதியோடு தொடர்பு கொள்ளும் போதுதான் இவர் வலிமையான மாரகராக மாறுவார். அப்ப இரண்டாவது மாரகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன், அவருடைய மூல திரிகோண வீடு சிம்மம். இந்த இரண்டாம் வீட்டின் அதிபதியாக சூரியன் வருவதால் இவர் இந்த கடக லக்னத்திற்கு மாரகாதிபதியாக வருவார். ஆக இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு 6, 8, 12ஆம் பாவக அதிபதிகளோடு இணையும் பொழுது மாரகத்தை தரக்கூடியவராக இருப்பார். இங்கே ஆறாம் இடம் அதிபதி சேர்க்கை என்பது குருவாக வருகிறார். அப்போ 12ஆம் இடத்தின் அதிபதியாக புதன் வரும்பொழுது இந்த கிரகத்தினுடைய சேர்க்கை என்பது அவருக்கு மாரகத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். இதெல்லாம் பொதுவாக BPHS சொல்லப்படக்கூடிய விதிகளின் அடிப்படையில் ஆதிபத்திய சுபகிரகம் அசுப கிரகம் என்பதெல்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு தனிப்பட்ட ஜாதகத்திற்கு அந்த கிரகம் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்துதான் அது நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா என்று சொல்ல முடியும். உதாரணமாக இரண்டாம் பாவக அதிபதி சூரியன் ஒரு நியூட்ரல் பிளானட். ஏனென்றால் லக்னாதிபதி இரண்டாம் இடத்தின் அதிபதி நியூட்ரலாக செயல்படுவார். அப்ப இந்த கிரகத்தினுடைய இந்த சூரியனானவர் இரண்டாம் பாவக அதிபதியாகி ஃபங்க்ஷனல் பெனிஃபிக்கோட சேர்ந்தார் என்று சொன்னால், அதாவது ஃபங்க்ஷனல் பெனிஃபிக் செவ்வாய் இந்த லக்னத்திற்கு ஆதிபத்திய முதல் தரமான யோகாதிபதி. அப்போ சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கை ஏற்படுமானால் இவருக்கு இது செல்வந்த யோகத்தை தரக்கூடிய கிரக சேர்க்கையாக அமைந்துவிடும். சோ இந்த கிரகத்தினுடைய சேர்க்கையை பொறுத்து இந்த பலன்கள் மாறும். அவ்வாறு இல்லாமல் சூரியன் சனி சேர்க்கை ஏற்படுமேயானால் கடுமையான மாரகாதிபதியாக இந்த அமைப்பு மாரகத்தை செய்துவிடக்கூடிய அமைப்பாக மாறிவிடும். புதனோடு சேர்ந்தால் மேற்கெடுதல் 3, 12 கூடிய மற்றொரு மாரகாதிபதி, மற்றொரு நெகட்டிவ் பிளானட் சூரியன் இணையும் பொழுது இந்த கிரகநிலை என்பது சிக்கல்களை கொடுத்துவிடும். ஆக நியூட்ரல் பிளானட் என்று சொல்லக்கூடிய 12ஆம் பாவக அதிபதி, இப்ப புதன் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா 12 3 12 கூடையவர். இந்த மூன்றாம் பாவாதிபதி ஆதிபத்திய அசுப கிரகம், 12ஆம் பாவாதிபதி நியூட்ரல் பிளானட். அப்போ புதன் சூரியனோடு சேர்க்கை பெற்றால் இந்த இடத்தில் தன வருமானத்தை கொடுக்கும். ஆனால் என்ன செய்துவிடும்? மாரகத்தையும் செய்து விடுவதற்கான வாய்ப்பு உண்டு என்ற அடிப்படையில் ஒவ்வொரு கிரகமும் குறிப்பிட்ட ஜாதகத்தில் எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து நாம பலன்களை முடிவு செய்ய வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு இரண்டு முதல் தரமான சுப கிரகங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்குவோம். இப்போ குரு ஆறாம் இடத்தில் இருப்பதற்கும் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. கடக லக்னத்திற்கு இரண்டாவது ஆதிபத்திய சுபகிரகம் குரு. ஆனால் அவர் இருக்கக்கூடிய இடம் ஆறாம் இடமாக இருக்குமேயானால் இது ஜாதகருக்கு நிறைய தொந்தரவுகளை கொடுக்கும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சிரும், நிறைய எதிரிகளை உருவாக்கும், சட்ட ரீதியான சிக்கல்களை கொடுக்கும். ஆனால் இதே குரு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். சட்டப்படியான சிக்கல்கள் வந்தாலும் அதிலிருந்து தப்பிக்க வைத்துவிடும். பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருந்து லக்னத்தை ஐந்தாம் பார்வையால பார்ப்பார். அதனால நேம் அண்ட் ஃபேம் அப்படிங்கிறது நல்ல அமைப்புல இருக்கும். அதே சமயத்துல குருவும் சந்திரனும் இந்த பாவகத்தில் இணைந்தாரே ஆனால் ஜாதகர் அதிர்ஷ்டசாலியாக மாறுவார். இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியூர்களில் பிரயாணம், தூரதேச பிரயாணம், அயல் நாட்டு வாழக்கூடிய, வெளிநாடுகளில் வாழக்கூடிய அமைப்பு, அதனால் பேர், பெருமை, நல்ல நேம் இவற்றையெல்லாம் இந்த குரு சந்திரனுடைய சேர்க்கை என்பது கொடுத்துவிடும். ஸோ இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் எங்க இருக்கு என்பதை பொறுத்து தான் அந்த கிரகம் ஆதிபத்திய சுபரா ஆதிபத்திய அசுபரா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். இப்போ நான்காம் இடத்திற்கு முதல் தரமான ஆதிபத்திய அசுப கிரகம் சுக்கிரன், 4, 11 குடையவர். இந்த கிரகம் ஆதிபத்திய சுப கிரகங்களோடு சேர்க்கை பெறும் பொழுது நன்மையை கொடுத்துவிடும். இப்போ இந்த 11ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் நன்மையை தரும், நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் நன்மையை தரும். ஆனால் அது இன்னொரு கோணாதிபதியோடு சேரும் பொழுது சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் 4, 5 கூடிய அமைப்பு, இந்த சேர்க்கை ஏற்படுமேயானால் அது நன்மையை தரும். அவ்வாறு இல்லாமல் குருவோடு சேர்க்கை, ஒன்பதாம் இடத்தின் அதிபதியினுடைய சேர்க்கை அல்லது சந்திரனோடு சேர்க்கை, இந்த சேர்க்கை என்பது ஏற்படுமானால் சுக்கிரன் ஜாதக ரீதியாக நன்மையை தரக்கூடியவராக மாறிவிடுவார் சுக்கிரன். சோ இன்றைக்கு 11ஆம் இடம் என்பது இன்றைக்கு வெற்றியை தரக்கூடிய ஸ்தானம், ஹவுஸ் ஆஃப் கெயின்ஸ் என்று சொல்கிறார்கள். ஆனால் 11ஆம் இடம் தீய பாவகம் என்று பராசரர் சொல்கின்றார் மகரிஷி. ஏன் இந்த வித்தியாசம் என்று சொன்னால், அவர் எந்த அடிப்படையில் 11ஆம் இடத்தை தீய பாவகம் என்று சொல்கிறார் என்று சொன்னால், 12ஆம் இடம் என்பது மோட்சஸ்தானம். மோட்சஸ்தானத்திற்கு 12ஆம் இடமாக வரக்கூடியதால் இது ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு சாதகமான அமைப்பு கிடையாது. 11ஆம் இடம்ங்கிறது லிபரேஷன், மோட்சம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு எதிரானதாக உலகியல் தொடர்பு, ஹவுஸ் ஆஃப் டிசையர்ஸ், பேராசைகளுடைய இடம், அந்த பெரு விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய இடமாக இந்த 11ஆம் இடம் வருவதால் அது துர்ஸ்தானம் என்று பராசர மகரிஷி கருதுகிறார். சோ அந்த அடிப்படையில் தான் 11 குடையவர் தீயவர், ஆதிபத்திய அசுப கிரகம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைய உலகில் 11ஆம் பாவகம் என்பது வெற்றியை தரக்கூடிய பாவகமாக கருதப்படுகிறது. சோ காலதேச வர்த்தமானத்திற்கு ஏற்றாற் போல் இன்றைக்கு 4ஆம் இடம் என்பது ஹவுஸ் ஆஃப் கம்ஃபர்ட், சுக சௌகரியங்களோடு வாழ்வதற்கு சுக்கிரன் மிக முக்கியத்துவம் வாய்ந்த கிரகம். ஆக இன்றைக்கு எல்லா விதமான யோகங்களுமே ஒரு மனிதன் கஷ்டப்படாமல் வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில தான் ஒவ்வொரு மனிதனுடைய நோக்கமும் இருக்கும். அடிப்படையான என்ன விஷயம், நம்ம ஜாதகம் ஏன் பார்க்கிறோம்? நாம சௌரியமா இருப்போமா, நம்ம சந்தோஷமா இருப்போமா, பீஸ்ஃபுல்லா இருப்போமா, சுக சௌகரியங்களோடு இருப்போமா, அதான் முக்கியம். ஸோ ஹவுஸ் ஆஃப் கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 4ஆம் பாவகம் என்பது இன்றைக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய, இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை தரும். ஆனால் 5ஆம் பாவகம் என்ற பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு 12ஆம் இடமாக வந்து அது ஆதிபத்திய சுபகிரகமாகி அதுவும் சுக்கிரனாகி இந்த உலக நாட்டங்களில் அதிகமான நாட்டத்தை ஏற்படுத்தி விடும் என்பதால் இந்த சுபகிரகமானது தீயவர் என்று மகரிஷி பராசரரால் சொல்லப்படுகிறது. சோ அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிறது வேற, இன்றைக்கு இருக்கக்கூடிய பாயிண்ட் ஆஃப் வியூ சாதாரண மக்களுடைய எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள், அபிலாஷைகள் அப்படிங்கிறதெல்லாம் வேறு வேறு மாதிரியாக இருக்கிறது. அப்போ இந்த 4ஆம் வீடும் 11ஆம் வீட்டின் அதிபதியும் இகலோக சௌகரியங்களை தரக்கூடிய கிரகமாக இருப்பதால் பரலோகத்தினுடைய மோட்சத்தை தரக்கூடிய பாவகங்களுக்கு 12ஆம் இடமாக வருவதால் இது அசுப கிரகம் என்று அதை வரையறுத்திருக்கின்றார்கள். ஸோ இதுதான் விஷயம். ஸோ அந்த அடிப்படையில் ஒவ்வொரு கிரகமும் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தே அந்த லக்னங்களுக்கு ஆதிபத்திய சுபகிரகமாக செயல்படுமா அல்லது ஆதிபத்திய அசுப கிரகமாக செயல்படுமா என்பதை முடிவு செய்ய வேண்டும். என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மேலும் இது போன்ற ஜோதிட செய்திகளை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாமல் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அப்போதுதான் எதிர்காலத்தில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களை விரைவாக வந்தடையும் நோட்டிபிகேஷன். அதே போல ஆன்லைன் கன்சல்டேஷன் தேவைப்படக்கூடியவர்கள் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நேரடி ஆலோசனை சென்னையில் பெற விரும்புபவர்கள் என்னுடைய நம்பருக்கு, தொலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பமாகி நடந்து கொண்டிருக்கிறது. விருப்பமுடைய நேயர்கள் அதில் கலந்து கொள்ள என்னுடைய மற்றொரு எண்ணில் 6369341299 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.